மேட்டூர் அனல் மின் நிலையத்தில் கொதிகலன் குழாய் ஒன்றில் ஏற்பட்ட வெடிப்பு காரணமாக ஐநூற்று எண்பது மெகாவாட் மின் உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளது. பழுதை நீக்கும் பணியில் தொழில்நுட்ப பணியாளர்கள் தீவிரமாக ஈடுபட்டுள்ளதால் ஓரிரு நாட்களில் மின் உற்பத்தி மீண்டும் தொடங்கிவிடும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் பணி செய்த தொழிலாளர்களுக்கு மூன்று மாத ஊதிய நிலுவையை விரைந்து வழங்க வலியுறுத்தி உடுமலையில் கருப்பு குடைபிடித்து விவசாய தொழிலாளர்கள் கஞ்சி காய்ச்சும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஈரோடு மாவட்டம் மாரங்காட்டு தோட்டப்பகுதியில் குலதெய்வ வழிபாட்டை நடத்தவிடாமல் தடுக்கும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி பாதிக்கப்பட்ட மக்கள் ஆடு கோழிகளுடன் வட்டாட்சியர் அலுவலகம் சென்று மனு அளித்ததால் பரபரப்பு நிலவியது. சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் அருகே மனநலம் பாதிக்கப்பட்ட வாய்ப்பேச முடியாத பெண்ணை வன்கொடுமைக்கு ஆளாக்கிய வழக்கில் அர்ஜுன் என்பவருக்கு இரட்டை வாழ்நாள் சிறை தண்டனை மற்றும் பத்தாயிரம் ரூபாய் தண்டம் விதித்து மகளிர் நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. தென்காசி நகர்மன்ற கூட்டம் அதன் தலைவர் காதிர் தலைமையில் நடைபெற்றது. அப்போது தெருநாய்களின் தொல்லையை கட்டுப்படுத்த வலியுறுத்தும் வகையில் சொறிநாய் ஒன்றை கழுத்தில் கயிறு கட்டி நகர்மன்ற உறுப்பினர் ஒருவர் அழைத்துச் சென்றார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சக உறுப்பினர்கள் குடிநீர் புட்டியை வீசி எறிந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். சிங்கப்பூரில் மர்மமான முறையில் உயிரிழந்த சசிகுமார் என்ற பொறியாளரின் உடலை சொந்த ஊருக்கு கொண்டுவர ஏற்பாடு செய்யுமாறு அவரது மனைவி பேரரசி தஞ்சை மாவட்ட ஆட்சியரிடம் கண்ணீர் மல்க கேட்டுக்கொண்டார். புதுச்சேரி வில்லியனூரில் சுற்றுக்காவலில் ஈடுபட்டிருந்த காவல்துறையினர் கல்லூரி மாணவர்களுக்கு கஞ்சா விற்பனை செய்து வந்த இரண்டு இளைஞர்களை மடக்கி பிடித்து கைது செய்தனர். கஞ்சா கடத்தல் கும்பலுடன் இருவருக்கும் உள்ள தொடர்பு குறித்து காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர். மதுராந்தகம் புறவழிச்சாலையில் இரண்டு சொகுசு பேருந்துகள், ஒரு அரசு பேருந்து மற்றும் மகிழுந்து ஆகியவை ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளானதில் பத்துக்கும் மேற்பட்ட பயணிகள் காயமடைந்தனர். இந்த விபத்தால் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. வேலூர் மாநகராட்சியின் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையை மேயர் சுஜாதா ஆனந்தகுமார் தாக்கல் செய்தார். மாநகராட்சி சார்பில் பராமரிக்கப்படும் பூங்காக்களில் பெண்களுக்கான உடற்பயிற்சி கூடங்கள் அமைக்கப்படும் என நிதிநிலை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடலூர் மாவட்டம் கண்டரக்கோட்டை தென்பெண்ணை ஆற்றுப் பகுதியில் சந்தேகத்துக்கு இடமான முறையில் சுற்றித் திரிந்த மூன்று பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். காட்டுப் பன்றிகளை வேட்டையாடுவதற்காக வெடிபொருட்களுடன் அவர்கள் சுற்றித் திரிந்ததாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவையில் தனியார் கல்லூரி நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஆளுநர் ஆர் என் ரவி அடுத்த சில மாதங்கள் சுவையானதாக இருக்கப் போவதாகவும் முதல் முறை வாக்காளர்கள் அனைவரும் வாக்காளர் அடையாள அட்டையை பெற்றுக்கொள்ளுமாறும் கேட்டுக்கொண்டார்.